தஞ்சை ராசாமிராசுதார் அரசு ஆஸ்பத்திரியில் குழந்தைகள் பிரிவு, மகப்பேறு பிரிவு, கண் ஆஸ்பத்திரி உள்ளது. இங்கு தஞ்சை, திருவாரூர், நாகை, அரியலூர், புதுக்கோட்டை, பெரம்பலூர் உள்ளிட்ட மாவட்டங்களிலிருந்து பிரசவத்திற்காக ஏராளமானோர் வந்து செல்கின்றனர். பிரசவமான பெண்களும் பரிசோதனைக்காக பலர் வந்து செல்கிறார்கள். இந்த ஆஸ்பத்திரி வளாகத்தில் புதியதாக கட்டப்பட்டுள்ள மகப்பேறு மற்றும் குழந்தைகள் பிரிவு உள்ள அறுவை சிகிச்சை பிரிவில் சுகப்பிரசவம் மற்றும் அறுவை சிகிச்சை மூலம் குழந்தைகள் பெற்ற பெண்கள் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். இந்த ஆஸ்பத்திரி மேற்கு பகுதியிலிருந்து புறநோயாளிகளுக்கான கட்டிடம் பல ஆண்டுகளுக்கு முன் கட்டப்பட்டது. பழுதான கட்டிடம். இந்த கட்டிடத்தில் முன்பு படுக்கை வசதியும் புறநோயாளிகளுக்கான சிகிச்சையும் அளிக்கப்பட்டு வந்தது. இந்த கட்டிடம் பழுதானதால் மழைக்காலத்தில் மழைநீர் ஒழுகியதை அடுத்து அதில் கட்டிடத்தில் சிகிச்சை அளிப்பது நிறுத்தப்பட்டது. அந்த சிகிச்சையானது வேறு கட்டிடத்திற்கு மாற்றப்பட்டது. இதைத் தொடர்ந்து அந்த கட்டிடம் பழுதானதாகவும் பொதுமக்கள் யாரும் அருகில் செல்ல வேண்டாம் என அறிவிப்பு செய்யப்பட்டுள்ளது.